ஏன் ஒரு உயிர் பெண்ணாக பிறக்கிறது? அதனுடைய இச்சை தான். எந்த உயிரினுடைய இச்சை அறிவை நோக்கி செல்லுகிறதோ அந்த உயிர் ஆணாக பிறக்கும். எந்த உயிருடைய இச்சை செயலை நோக்கி செல்லுகிறதோ அந்த உயிர் பெண்ணாகத்தான் பிறக்கும். பெண்ணு உடம்பு வச்சுட்டு என்ன பண்றாங்க? வீட்டுல காலையில இருந்து ராத்திரி வரணும் வேலை செய்யறாங்களா இல்லையா? காலையில தொடப்பத்தை எடுக்க ஆரம்பிச்சா ராத்திரி படுக்க போற வரையிலும் வேலை, படுக்கை போற வரையிலும் வேலை. அப்படி அந்த பெண்கள் வேலை செய்யறாங்க, வீடுன்னு ஒண்ணு ஒழுங்கா இருக்கும், இல்லைன்னு இருக்காது. அப்ப பெண்ணு பெண் உடம்பு எதற்குரியது?
செயல்.
செயலுக்குரியது, மறந்துக்கூடாது. இந்த ஆண் உடம்பு எதற்கு?
அறிவு.
அறிவு பெறுவதற்கு. இப்ப ஞானிகள் எத்தனை பேர் பெண்கள்? உலகத்துல எத்தனையோ ஞானிகள் இருக்கிறாங்க இல்ல? நம்ம அறுபத்தி மூணு பேர் எடுத்துக்குவோமே, பெரிய உலகம் தான் நமக்கு ஆதாரம். எத்தனை பேர் சார் பெண் நாயன்மார்கள்? மூணே பேர் தான். மொத்தம் எத்தனை பேரு? அறுபத்தி மூணு பேரு. இப்ப அறுபது ஆணுனா மூணு பெண்ணு. விகிதம் கணக்கு பண்ண பாருங்க, அறுபது மூணாவது வகுத்து பாருங்க, என்ன வருது? இருபது வருது. அப்போ ஒன்னு இஸ்டு இருபது, இதான் கணக்கு. ஏன் சார் இருபது விகிதத்துல ஆண் இருக்கிறான், மூணு விகிதத்துல பெண் இருக்கிறா, ஒரு விகிதத்துல பெண் இருக்கிறா, என்ன காரணம்?
அவங்க செயல்பாடு இவங்க அறிவு.
அங்கதான் நம்ம தெரிந்து கொள்ளணும். அப்ப பெண் உடம்பு செயலுக்கு உரியது, ஆண் உடம்பு அறிவுக்கு உரியது. இதை புரிந்து கொள்ளணும். இப்போ ஒரு மிகப்பெரிய உண்மையை சிந்தித்து சொல்லுகிறேன். ஆண் உடம்பு உடம்பு என்ற அளவில் முழுமையானது, ஒரு பெண் உடம்பு உடம்பு என்ற நிலையில முழுமையானது. ஆனா உள்ள இருக்கக்கூடிய உயிரை பொறுத்த வரையிலும் ஆண் உடம்பு குறைபாடு உடையது. உயிரிலே இருக்கக்கூடிய உயிரை பொறுத்தவரையிலும் பெண் உடம்பு குறைபாடு உடையது. என்ன குறைபாடு? பெண்ணுக்கு உலக அறிவு உண்டு, பெண்ணுக்கு ஞானம் இல்லை. இங்க தப்பு எடுத்துக் கொள்ளக்கூடாது. அங்க ஞானம் பெற முடியாது என்பது கருத்து அல்ல. இப்ப ஆணுக்கு என்ன இருக்கிறது? ஞானத்தை பெற முடியும் அவனால, ஆனால் அவனால ஒழுங்கா செயலை பண்ண முடியாது. ஒரு பெண், ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை தூக்கி வைத்து வளர்ப்பது போல ஒரு ஆணால பண்ண முடியுமா? முடியாது. நீங்க காலையில இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா, காலையில இந்த ஏழு மணி எட்டு மணி ஒவ்வொரு வீடு என்ன பரபரப்பா இருக்குது. இந்த பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புற போகும்போது, ஆனா சீக்கிரம் நடக்குதா இல்லையா? பெண்ணு கொஞ்சம் சலிச்சுக்கிறா, இருந்தாலும் செய்யறாளா இல்லையா? ஒரே அடியா உட்காந்துட்டோன்னு என்ன ஆகும்?
அப்ப செயல் யாருக்குரியது? பெண்ணுக்கு. அப்ப பெண்ணுகிட்ட என்ன இல்லை? ஞானம் இல்லை. இந்த ஞானம் எங்கிருந்து வரும்? புத்தகத்தை படிச்சா வருமா? திருவாசகத்தை படிச்சா ஞானம் வருமா? மிகச்சிறந்த ஒரு கருத்து. ஞான பொருளை சார்ந்தால் ஞானம் வரும். நல்லா எழுதி வச்சுங்க. திருவாசகம் படிச்சாலும் திருவாசகம் ஞான நூல், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா திருவாசகத்தை படிச்சாலும் ஞானம் வந்துருன்னு சொன்னா நான் நம்ப மாட்டேன்.
முடிகிற வரைக்கும்
ஏன்னா இன்னைக்கு உலகத்தில் நிறைய பேர் திருவாசகம் படிக்கிறாங்க, எல்லாரும் ஞானிகளா?
இல்ல.
இப்ப ஞானம் எப்படி வரும்? மணிவா இந்த இந்த நூலை இயற்றிய மணிவாசக பெருமான் மிகப்பெரிய ஞானி, அவரை சார்ந்தால் ஞானம் வரும். அவருக்கு அருள்பாலித்த சிவபெருமான் இயற்கை ஞானி, அவனை சார்ந்தால் ஞானம் வரும். வெறும் புத்தகத்தை வச்சு படிச்சேனே ஞானம் வரும். எந்த ஞான நூலை படித்தாலும் ஞானம் எல்லாம் வந்துடாது. நான் இப்ப என்கிட்ட நான் உணர்ந்திருக்கிறேன், நான் வெளிப்படையா பேசுகிறேன். பதினான்கு சாத்திர நூல்களை நான் முழுமையாக படித்தவன் இல்லை. ஆனா பதினாலு சாத்திரத்தில் என்ன இருக்குதோ அதெல்லாம் என்னால் பேச முடியும். இப்படி வருகிறது. ஞான நூலை படிப்பதை விட ஞான பொருளின் உள்ளீடாக இருக்கக்கூடிய ஞானியை, இயற்கை ஞானியை சார்ந்து விட்டால் ஞானம் தானா வரும். அப்ப ஒரு பெண்ணு செயலுக்குரிய உடம்பை உடைய அந்த பெண்ணு தன்னுடைய கணவனாகிய ஞானம் பெற்ற அவனை சார்ந்தால் ஞானம் தானா வரும். இந்த ரகசியம் தான் இது. அது மட்டுமல்ல, உலகத்துல ஏன் இந்த திருமணம்னு ஒண்ணு நடக்குது சார்? நல்லா ஆழ்ந்து சிந்திக்கணும். ஆழ்ந்து சிந்தித்தா பல உண்மைகள் கிடைக்கும், வாழ்வியல் உண்மைகள் கிடைக்கும். அப்போ ஒரு ஆண் தன்னிடத்துல செயல் குறை என்று ஒன்று இருக்கிறது, அதை நிறைவு செய்ய வேண்டும் என்றால் செயலுக்குரிய ஒரு பெண்ணை தனக்குரிய துணையாக ஆக்கி கொண்டால் தான் முடியும். அதோடு ஒரு பெண் எவ்வளவுதான் செயலை மேற்கொண்டிருந்தாலும் அவள் ஞானம் பெற வேண்டும் என்றால் ஞானியாக இருக்கக்கூடிய ஒருவனை கணவனாக அடைந்து அவனை சார்ந்தால்தான் ஞானம் எளிதில் ஞானம் பெற முடியும். ஆண் மகன் இல்லாமல் ஞானம் பெறுவதற்கு வழியில் பெரியவரான் சொல்லுது, அது இப்போதைக்கு வேண்டாம். இப்ப கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அதனாலதான் இப்ப என்ன நடக்குதுன்னா, ஆண் தன்னளவில் செயல் என்ற குறைபாடு இருக்கிறதே, அதை நீக்கிக் கொள்வதற்காக தான் பெண்ணோடு இணைக்கிறார். ஒரு பெண் எதற்காக ஆணோடு இணைகிறாள் என்றால் தன்னிடத்துல ஞானம் என்ற ஒரு குறைபாடு இருக்கிறதே, அதை நீக்கிக் கொள்வதற்கு தான் ஒரு ஆணோடு சேர்கிறார். ஆனால் கண்ட ஆணோடெல்லாம் கணவனா சேர்ந்தா கதி அதோ கதி. அதனாலதான் இந்த பெண்ணு சொல்றா, யார் எனக்கு கணவனா வரணும்? உன்னுடைய அடியார்கள் ஒருவர் தான் எனக்கு கணவராக.
அவரை நான் சார்ந்துட்டேன்னா எனக்கு எந்த சிக்கலும் கிடையாது உலகத்துல. இன்றைக்கு பெண்கள் என்ன பாடுபடுறாங்க உலகத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு. இன்னைக்கு உள்ள இளம் பெண்களுக்கெல்லாம் ஒரு கருத்து வந்துச்சு, எதுக்கு சார் ஒரு ஆம்பளை கட்டிக்கிட்டு இந்த பாடு நம்ம படணும், நம்ம அலுவலகத்திலையும் போய் சம்பாதிக்கணும், வீட்டிலையும் வந்து ஊட்ட பார்க்கணும், எதுக்கு இந்த பிரச்சனை, கல்யாணமே வேண்டாம், நிம்மதியா இருக்க நினைக்கிறார்களா இல்லையா? இந்த கருத்தெல்லாம் எப்படி வருகிறது? நம்முடைய முன்னோர்கள் வழி வழியாக வருகின்ற நிலையில இயற்கையோடு இயைந்து வாழாத காரணத்தினால் வருகிறது. இதெல்லாம் இந்த பெண்ணு உணர்ந்து சொல்லுகிறது. ஒரு பெண்ணு உலகத்துல நல்ல வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா திருமணம் செய்து கொண்டுதான் வாழ்ந்தாகணும். திருமணத்தினால என்ன உயிருக்கு என்ன நன்மை ஏற்படுகிறது என்றால், இறை இன்பம் எப்படி இருக்கும் என்பதை உடல் உறவு கொள்வதன் வாயிலாக புரிந்து கொள்ள முடியும். இதெல்லாம் நுட்பமான செய்தி. அது மட்டுமல்ல, ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்வதன் வாயிலாக எத்தனையோ உயிர்கள் பிறவிக்கு வர காத்திருக்கின்றன. அந்த பிறவிகள் வருவதற்கு இவர்கள் உதவியாக கருவியாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த உலகத்துல இறைவனை அடைய வேண்டும் என்றால், ஞானத்தை பெற வேண்டும் என்றால் வினை அனுபவத்தை பெற்றாகணும். வினை அனுபவத்தை பெற வேண்டும் என்றால் குடும்பமாக வாழ்ந்தாதான் வினை அனுபவத்தை பெற முடியும். அதை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரு புலவன் சொன்னான், ரொம்ப அருமையா சொன்னான். என்ன சொன்னான்னு கேட்டா, வினையே ஆடவர்க்கு உயிரே, மனை உரை மகளிருக்கு அவ் ஆடவர் உயிர். இதெல்லாம் எவ்வளவு உயர்ந்த கருத்து. உலகத்துல ஆணுன்னு சொன்னா அவன் எப்படி இருக்கணும்? உலக கடமைகள், உலகத்துல செய்ய வேண்டிய காரியங்கள், அதுதான் தனக்கு உயிர் என்று அவன் கருதணும். அவனுடைய மனைவி என்ன கருதணும்? அவன் தான் என்னுடைய உயிர். இந்த உணர்வு இருக்கும் என்றால் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. அது இவ்வளவு பிரச்சனைகள். நம்ம அறிவையெல்லாம் வைத்துக்கொண்டு சிறந்த வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துட முடியாது. இந்த வாட்ஸ்அப் எல்லாம் பார்த்துக்கிட்டு எல்லாம் வாழ்ந்துட முடியாது. விளங்குதாரா? வாட்ஸ்அப்புங்கிறது ஒரு வகையான ஏமாற்று வேலை. அதுதான் வள்ளுவர் சொன்னார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும்
அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது.
எப்பொருள் எத்தன்மைத்து ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. ரெண்டு குறள் சொல்லி வச்சிருக்கிறார். இதெல்லாம் இந்த கருத்துல தான் இவர்கள் பாடுகிறார்கள். இதுல இருந்து என்ன தெரிகிறதுன்னா, ஒரு பெண் பிறவி உயர்ந்த பிறவி. அந்த பெண் பிறவி தன்னுடைய பிறவினுடைய நோக்கத்தை பெற வேண்டும் என்றால் ஒரு ஆண்மகனோடு வாழ்ந்தாங்க, கணவனாக ஏற்றுக்கொண்டு வாழணும். அந்த ஆண்மகன் எப்படி இருக்கணும்? மிகச்சிறந்த சிவனடியானாக இருக்கணும். அப்படி ஒருவனை கணவனாக ஏற்றுக்கொண்டால் அந்த பெண்களுக்கு உலக ரீதியாக எந்த துன்பமும் கிடையாது. இதைத்தான் இந்த பாட்டு சொல்லி. அப்ப பெண்கள் எல்லாம் வைகறை பொழுதுல எழுந்து எல்லாரும் ஒன்னா கூடி எழாம தூங்கி கொண்டிருக்கிற பெண்ணெல்லாம் எழுப்பி நீர்நிலைக்கு போவதற்கு எதற்காக?
ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்காக மறந்துடக்கூடாது.
அடியார், சிவனடியார்.
ரொம்ப அருமையான செய்தி. ஆனா இந்த இடத்துல திருப்பாவையெல்லாம் இதோட கம்பேர் பண்ணி கண்ணாமண்ணு அர்த்தம் பண்ணக்கூடாது. திருப்பாவையுடைய கதையே வேற. அவ வந்து இறைவனை காதலிக்கிறாள். அவளுக்கு யாரு இறைவன்? திருமாலே. நம்ம கண்ணோட்டத்துல திருமால் இறைவன் இல்லை, அது ஒரு தெய்வம், ஒரு உயிர். ஆண்டாள் ஒரு உயிர், திருமால் ஒரு உயிர், உயிர் உயிரை காதலிக்க, அது பொருத்தம், அது வேற செய்தி. அதை கொண்டாந்து திருவெம்பாவோட ஒப்பிட்டு இஷ்டத்துக்கெல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடாது. திருவெம்பாவைக்கு இணை திருவெம்பாவை தான், திருப்பாவை அல்ல. இந்த கருத்து வழங்குது இல்லை, ரொம்ப உன்னிப்பான பொருள். அப்ப என்ன அர்த்தம்னா, பெண் பிறவி உயர்ந்த பிறவி. அந்த பெண் பிறவி எடுத்த ஒரு உயிர் நல்ல உலக வாழ்க்கையை வாழணும்னா ஒரு நல்ல சிவனடியானை திருமணம் செய்து கொள்ளணும். அது சுந்தரர் மாதிரி அவனுடைய அருளாலோ அல்லது சங்க இலக்கியத்தை பெண் மாதிரி காதலிச்சோ கல்யாணம் பண்ணி, இதுதான் வழி. இதைத்தான் இந்த பாட்டு சொல்லுகிறது. அதனால நம்ம என்ன தெரிந்து கொள்ளணும்னா, திருவெம்பாவை போன்றவர்கள்லாம் வெறும் பஜனை அல்ல, அது ஆழ்ந்த வாழ்வியல் கருத்துகள். எப்படி இந்த உலகத்துல வாழணும், சிக்கலே இல்லாம துன்பமே இல்லாம எப்படி வாழணும். ஆக துன்பமே வராதா சார் அப்படின்னு கேள்வி எழுப்பலாம். துன்பம் வரும், துன்பம் வந்தாதான் உலகம். ஆனா துன்பத்தை மிக எளிதாக எதிர்கொள்ளலாம். அதுதான் இந்த நேரம். எல்லாருக்கும் துன்பம் வரும். இந்த மாதிரி நல்ல சிவனடியானை கணவனாக பெறாத பெண்கள் எந்த துன்பத்தையும் எதிர்கொள்ள முடியாமல் சீரழிந்து போவார்கள். ஆனால் நல்ல சிவனடியானை கணவனாக பெற்ற பெண்களுக்கு விதிப்படி எந்த துன்பம் வந்தாலும் அதை எளிதாக எதிர்கொள்வார்கள், அது போயிடும். இதுதான் மிகச்சிறந்த கருத்து. எனவே பெண்ணாக பிறந்தவர்கள் நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் அந்த பருவ காலத்துல ஒரு நல்ல சிவனடியான் தான் எனக்கு கணவனாக வர வேண்டும் என்ற விண்ணப்பத்தை பெருமானிடத்துல வைக்கணும். அதனால்தான் இந்த ஒன்பதாவது பாட்டு ரொம்ப முக்கியமான பாட்டு. பல இடங்கள்ல இந்த பருவத்திற்கு வந்த பெண்களுக்கு திருமணம் ஆக மாட்டேங்குது. இன்னைக்கு அதுதான் பிரச்சனை. ஜோசியக்காரனை நோக்கி போகக்கூடாது. ஜோசியக்காரனுக்கு உங்க பொண்ணு நல்லா இருக்குதுங்கிற எண்ணமெல்லாம் கிடையாது. உங்க வழியா எவ்வளவு துட்டு சம்பாதிக்கலாங்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்கும். எனவே அவனை கேட்டெல்லாம் நல்ல கதியை பண்ண முடியாது. இந்த ஒன்பதாவது பாட்டை மட்டும் நீங்க பொருள் உணர்ந்து பாடி பாடி பெருமான வழிபாடு பண்ணா நல்ல கணவன் கிடைக்கும், திருமணம் எளிதில் கைகூடும். இதெல்லாம் அனுபவ உண்மை.
ஐயா டிவில போடுறாங்களா ஜோசியத்தை பத்தி, அதை கேக்குறேன்.
ஏம்மா, நீ வேற அதான் வேணான்றா, நீ அதே போற.
எல்லா ஜோதிடர்களும் அப்படிதான்.
ஜோதிடர்.
ஜோதிடர் யார் உண்மையான ஜோதிடர்னு சொல்றேன், பணம் வாங்காமல் வியாபார நோக்கு இல்லாமல் உயிர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற சேவை மனப்பான்மையோடு எந்த ஜோதிடர் ஜோதிடம் சொல்கிறார்களோ அது மெய்ப்படும், மற்றவையெல்லாம் பொய்ப்படும்.
உண்மை.
அவ்வளவுதான். இதுக்கு மேல விளக்கம் வேண்டாம். இப்ப நிறைவாக பத்தாவது பாட்டு, ரொம்ப அருமையான ஒரு செய்தி இந்த பத்தாவது பாட்டு. இதெல்லாம் நினைக்கிறதுக்கு எவ்வளவு வேணாலும் சொல்லலாம். இதுல ஒரு ரொம்ப அரிய கருத்து சொல்ல. இப்ப என்ன ஆச்சரியம்?